அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் பிளாக்ஸ். மிக முக்கியமான விடயம் பற்றி பேசப் போகிறோம். தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர், யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பில் பல்வேறு சர்ச்சை கருத்துக்கள் வெளியாகி வருகிறது. தமிழ் அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு நபராக, சர்ச்சைகளுக்கு பெயர் போன ஒரு அரசியல்வாதியாக, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அர்ச்சுனா ராமநாதன் திகழ்ந்து வருகிறார். சாவகச்சேரியில் ஏற்பட்ட மாற்றம் அர்ச்சுனா ராமநாதன் எனும் ஒரு வைத்தியரை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்றம் வரை கொண்டு சென்றிருக்கிறது, ஒரு அரசியல்வாதியாக மாற்றி இருக்கிறது. இவர் தொடர்பாக பல்வேறுபட்ட மாறுபட்ட கருத்துக்கள், சர்ச்சை கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் அநாகரிகமாக பெண்களை விமர்சிப்பது, ஏனைய அரசியல்வாதிகளை விமர்சிப்பது, மிகவும் கீழ்த்தரமான முறையில் விமர்சித்து வருவதாகவும் அண்மை காலமாக குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு வருகிறது. இன்று ஒருவரை ஆதரித்து அர்ச்சுனா ராமநாதன் பேசினால் நாளை அவரை எதிர்த்து பேசக்கூடிய ஒருவராகத்தான் காணப்படுகிறார். தற்போதும் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அண்மை காலங்களில் நாமல் ராஜபக்சவுடன் மிக நெருக்கமாக நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, ஏனைய அரசியல் களம் என்றாலும் சரி, அர்ச்சுனா ராமநாதன் மிக நெருக்கமாக இருந்தார். நாமல் ராஜபக்சவை ஆதரித்து, அவருடைய கொள்கைகளை ஆதரித்து அர்ச்சுனா ராமநாதன் பல பதிவுகளை பதிவேற்றியிருந்தார். அர்ச்சுனா ராமநாதன் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட வேளை அவரை பார்வையிடுவதற்காக கூட நாமல் ராஜபக்ச வருகை தந்திருந்தார். இவ்வாறெல்லாம் மிக நெருக்கமாக இருந்த அர்ச்சுனா ராமநாதன் தற்போது நாமலையே வசைபாடி இருக்கிறார். அவர் தெரிவித்த விடயம் என்னவென்று சொன்னால், நாட்டில் ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டு ஜனாதிபதி தேர்தல் நடந்தால் தமிழ் மக்களுடைய ஆதரவு சஜித் பிரேமதாசவிற்கே கிடைக்கும் என்று அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்திருக்கிறார். இதே அர்ச்சுனா ராமநாதன் பல மாதங்களுக்கு முன்பு சஜித் பிரேமதாசவிற்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள், அவருக்கு ஆதரவளிக்க மாட்டார்கள் என்றெல்லாம் பல்வேறுபட்ட விமர்சனங்களை முன்வைத்தார். நாமலுக்கு ஆதரவான பல விடயங்களை தெரியப்படுத்தினார். நாமல் ராஜபக்ச தான் அடுத்த ஜனாதிபதி, வெகு விரைவில் ஆட்சி கவிழ்ப்பு இடம்பெறும் என்றெல்லாம் பல்வேறுபட்ட கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். தற்போது சஜித் பிரேமதாசவை ஆதரித்தும் நாமல் ராஜபக்சவை விமர்சித்தும் பல கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார். அந்த வகையில் தான் இந்த கருத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். நாட்டில் அரசியல் மாற்றம் ஏற்பட்டு ஜனாதிபதி தேர்தல் ஒருவேளை நடந்தால் தமிழ் மக்களினுடைய ஆதரவு சஜித் பிரேமதாசவிற்கென்றே உறுதியாக அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்திருக்கிறார். முஸ்லிம் மக்களினுடைய வாக்கு எப்பொழுதுமே சஜித் பிரேமதாசவிற்கு தான் இருக்கிறது. அதே போன்று இன்னொரு தேர்தல் நடந்தால் அது தமிழ் மக்களுடைய வாக்கு சஜித் பிரேமதாசவிற்கு தான் செல்லும் என்றும் அர்ச்சுனா குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கு மக்களின் அனைத்து வாக்குகளும் சஜித் பிரேமதாசவிற்கு தான் கிடைக்கும் என்று அர்ச்சுனா ராமநாதன் பொதுவெளியில் தெரிவித்த கருத்து தமிழ் மக்களிடத்தில் பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அனைத்து தமிழ் மக்களுடைய வாக்குகளும் சஜித் பிரேமதாசவிற்கு என்றுதான் எப்படி அவர் கூறலாம்? யார் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கின்றது, சஜித் பிரேமதாச தமிழ் மக்களுக்கு எதிரான கருத்துக்களை வெளிப்படுத்தி வருபவர் என்றெல்லாம் தமிழ் அரசியல்வாதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள் இந்த கருத்திற்கு வன்மையான கண்டனங்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். நாமலுக்கு மறுபடியும் நமது மக்கள், வடக்கு மக்கள் வாக்களிக்கப் போவதில்லை. நாமலுக்கு 10,000 வாக்குகள் வருமா என்று கேட்டால் இல்லை என்றுதான் நான் கூறுவேன். 12 லட்சம் வாக்குகளில் குறிப்பிட்டு கூறும் அளவுக்கு வாக்குகள் கிடைக்கப் போவதில்லை என்பதே யதார்த்தமான உண்மையாகும். வடக்கு மக்கள் யாருமே நாமல் ராஜபக்சவிற்கு வாக்கு போடப் போவதில்லை. 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திற்கு பின்னர் அனுர அரசாங்கம் பாரிய நெருக்கடி எதிர்நோக்கப் போகிறது. அதற்கான ஏதுவான சூழ்நிலைகள் தற்போது உருவாகி இருக்கிறது. நாடு நெருக்கடியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு பின்னர் வரப்போகும் அரசாங்கம் பயங்கர இனவாதம் கொண்ட அரசாங்கமாக இருக்க போகிறது. ஊழலுக்கு எதிரான கதையே இருக்காது. ஏனென்றால் தற்போது ஊழலை யாருமே நிரூபிக்கவில்லை என்பதால் நன்றாகவே ஊழல் செய்ய போகிறார்கள். ஊழலுக்கு எதிராகவே அனுர அரசாங்கத்தை கொண்டு வந்தோம். ஊழல்வாதிகளை கைது செய்ய போகிறோம், அவர்கள் மீது விசாரணை மேற்கொள்ளப் போகிறோம், சிறையில் அடைக்கப் போகிறோம் என்றெல்லாம் கூறி ஆட்சியை பிடித்த அனுர அரசாங்கமும் தற்போது அவர்களுடன் சேர்ந்து ஊழலில் ஈடுபடுவதாக அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்திருக்கிறார். அத்தோடு தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வு கொடுப்பார்கள் என நாங்கள் நினைத்தோம். ஆனால் அதற்கான நடவடிக்கை எடுப்பதாக தெரியவில்லை. ஆகவே வருகின்ற வருடத்தோடு அனுர அரசாங்கத்தினுடைய ஆட்சி கவிழ்க்கப்படும். அவ்வாறு கவிழ்க்கப்பட்டால் சஜித் பிரேமதாச தான் ஜனாதிபதியாக வருவார். ஏனென்று சொன்னால் வடக்கு மக்களினுடைய அனைத்து வாக்குகளும் சஜித் பிரேமதாசவிற்கு தான் செல்லும். நாமல் ராஜபக்சவிற்கு எந்தவித வாக்குகளும் தமிழ் மக்கள் போட மாட்டார்கள் என்று உறுதியாக அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் இந்த கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்.